அனைவருக்கும் வணக்கம். இது காலையில் நடந்ததுங்க. எங்கள் ஊரில் பல்லடத்தில் வாய்க்கால் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து இந்த பெண் குட்டியில் கொண்டு வந்து சாக்கை விரித்து அதில் இதை படுக்க வச்சுட்டு போயிட்டாங்க. என் நண்பர் ஒருத்தர், அவர் அறம் அறக்கட்டளையில் இருக்கிறாரு உறுப்பினராக. அவர் அந்த வழியாக அவங்க தோட்டத்துக்கு போகிறப்ப இந்த குழந்தை வந்து அந்த ரோட்டில் வந்து கிராஸ் ஆகிருக்குது. அவர் நிறுத்திட்டு சரி ஒரு குட்டி ரெண்டு குட்டி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா ஒரு 5-6 குட்டி அந்த இடத்துல பெண் குட்டியை விட்டுட்டு போயிருக்கிறாரு. விட்டுட்டு போயிருக்காங்க. உடனே அவர் எனக்கு கால் பண்ணார். நான் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஏன்னா நம்ம இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி அங்கேயே இருங்கன்னு சொல்லியிருந்தேன். அவர் அங்கேயே வெயிட் பண்ணார். போய் பார்த்தா பூரா பெண் குட்டிங்க. அதாவது நாய் வளர்க்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு நாய் வளர்த்துனா அதை கருத்தடைன்னு ஒன்று இருக்குது, தயவு செஞ்சு அதை பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் கருத்தடை பண்ணாமல் விடுறதுனால தான் இந்த அளவுக்கு அது குட்டிகளை போட்டு பெருகுது. அதை வளர்க்குறதுக்கும் உங்களால் முடியாது. அதை வந்து இப்படி ஏதாவது சாப்பாடு கிடைக்கிற குப்பை இருக்கிற இடத்துல கொண்டு போய் விடுறதுக்கு கூட உங்களுக்கு மனசு இருக்காது. இப்படி கால்வாயில் வாய்க்காலில் கொண்டு வந்து விடுறீங்களே, வாய்க்காலில் தண்ணி வந்தால் தண்ணியோட தண்ணி அரைச்சிட்டு போயிடும். நம்மளுக்கு எப்படி தண்ணியில் முக்குனா மூச்சு முட்டுதோ அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கு மூச்சு முட்டுங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியாமல் போயிடும். பாவம்னு தெரிஞ்சு பாவங்களை சுமந்து கொண்டே தாங்க நம்ம போகிறோம். என்னதான் விழிப்புணர்வு கொடுத்தாலும் செவிடனுங்க அதில் சங்கூதுன மாதிரி நீங்கள் பேசிகிட்டே இருங்க, நாங்கள் செய்கிறத செய்கிறோன்னு செய்கிறீங்க. ஆனால் கர்மான்னு ஒன்று இருக்குங்க, அது கண்டிப்பாக நீங்கள் அனுபவிச்சே தீரணும். அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, கர்மாங்கிறது கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக அதுக்கான பலனை நமக்கு கொடுக்கும். பாவம் அந்த வாயில்லா ஜீவன்களை இப்படி வாய்க்காலில் கொண்டு வந்து போட்டிருக்கீங்களே, ஒரு நேரம் சாப்பாடு அதுக்கு அந்த இடத்துல கிடைக்குமாங்கிறத யோசனை பண்ணி நீங்கள் விட்டீங்களா? இந்த பாவப்பட்ட ஜீவன்கள் என்ன பாவம் பண்ணுச்சுன்னு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க. கருத்தடை பண்ணுறதுக்கு உங்களால் முடியலன்னா அப்புறம் எதுக்கு அந்த குட்டியை எடுத்து வளர்க்குறீங்க? வளர்த்துட்டு அந்த பாவங்களை ஏன் சுமந்துக்கிட்டே போகிறீங்க? நீங்கள் செய்கிறது பாவம்னு உங்களுக்கு தெரியாதுங்க. பின்னாடி அனுபவிக்கிறப்ப நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சுருப்போம்னு யோசித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்சது உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். தயவு செஞ்சு இந்த மாதிரியெல்லாம் செய்யாதீங்கன்னு எத்தனை வீடியோ போட்டாலும் நீங்கள் செஞ்சிட்டே தான் இருக்கிறீங்க. இன்றைக்கி நண்பர் ஃபோன் பண்ணி சொன்னாருங்க. போய் ரொம்ப நேரம் உண்மையிலே என்னால் இன்றைக்கி முடியல, ஒரு மாத்திரை கூட என்னால் போட முடியல. காலையில் தலை சுத்தல் இருக்குது, எனக்கும் உடம்பு பிரச்சனை நிறைய இருக்குது. இருந்தாலும் இந்த குழந்தைகளுக்காக அந்த சேத்துல போய் இறங்கி இந்த குட்டியில் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எடுத்துகிட்டு வந்து நம்ம குடியில் தான் வச்சுருக்கிறேன். ஒரு 2-3 நாள் கழித்து அந்த குழந்தைகளுக்கு வேக்சின் போடுறதுக்கு எதாவது ரெடி பண்ணி வேக்சினேஷன் போட்டு, இது கண்டிப்பாக அடாப்ஷன் போகாது. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அடாப்ஷன் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். யாரோ ஒருத்தர் எடுத்து வளர்த்துனா அந்த குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக அடாப்ஷன் ட்ரை பண்ணுவேன்.
ஏன்னா என்கிட்ட அடாப்ஷன் அதிகமாக போகுது அப்படிங்கிறனால பெண் குழந்தைங்க எடுக்கிற குட்டியை அவங்க எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான கருத்தடையும் நான் பண்ணித்தரேன்னு சொல்லி தான் கொடுப்பேன். கண்டிப்பாக நம்ம முதல்ல வேக்சினேஷன் போட்டு இந்த குழந்தைகளை நம்ம குடியில் வைக்கலான்னு இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு போய் வச்சுருக்குறாங்க. நல்லா சாப்பிட்ருக்குறாங்க, ஹெல்த்தியாக தான் இருக்கிறாங்க குழந்தைங்க. பாவம் தாயிட்டிருந்து பிரிச்சுட்டு வந்துட்டாங்க. இனிமேல் அவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்து பார்த்துக்கலாம். பார்த்து ஊசி போட்டு நம்ம யாராவது அடாப்ஷன் கேட்டால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா ஆண்குட்டினா எடுத்துப்பாங்க, எல்லாமே பெண் குழந்தைங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா பெண்களாக பிறந்த நாங்கள் நம்மளே இவ்வளோ சிரமப்படுறப்ப இந்த உலகத்தில் இந்த குழந்தைங்க ஏன் பிறந்து இவ்வளோ சிரமப்படுதுன்னு கடவுள் மேலே தான் சில நேரத்தில் கோபம் வருது. ஏன் இந்த கடவுள் இந்த குழந்தைகளை இவ்வளோ கஷ்டப்பட்டு படைக்கிறாரு, அந்த குழந்தைகளுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தமான விஷயம். எல்லாமே நல்லதுக்குன்னு நினச்சி இந்த குழந்தைய அந்த நண்பர் கண்ணில் பட்டது. அந்த நண்பர் அந்த ஒரு மணி நேரம் எனக்காக அந்த இடத்துல வெயிட் பண்ணார். எடுத்துகிட்டு வந்து குடியில் வச்சுருக்கேங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். நன்றி.